தமிழக விவசாய பெருங்குடி மக்களே, என்னுடைய வானிலை சார்ந்த செய்திகளை கேட்கக்கூடிய என்னுடைய வானிலை ஆர்வல சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்து வரக்கூடிய 7 தினங்களுக்கு வானிலை எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுது. இது மட்டும் இல்லாமல் கேரள கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுது. இது மட்டும் இல்லாமல் தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் நாளை நவம்பர் 21ஆம் தேதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக நவம்பர் 23ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அதற்கடுத்த கட்ட இரு தினங்களில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, நவம்பர் 23ஆம் தேதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாக போது அது தொடர்ந்து அதாவது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அந்த திசையிலேயே நகர்ந்து அது வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த பக்கம் கரையை கடக்க போகுதுன்னுலாம் சொல்லலை, சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி இதுதான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய திருவாரூர் நவம்பர் 20ஆம் தேதி இன்று வந்து திருவாரூர், நாகப்பட்டினம், அப்புறம் கன்னியாகுமரி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருநெல்வேலி, இந்த 4 மாவட்டங்கள்லையும் கனமழை பெய்வு மிக அதாவது ஒரு பலத்த மழை ஆரஞ்சு அலாட்டு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 சென்டிமீட்டர், 11 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் வந்து திருவாரூர், நாகப்பட்டினம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்றைக்கி பதிவாகலாம். இது இல்லாமல் தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையில் மஞ்சள் அலாட் கொடுத்துருக்காங்க. மஞ்சள் அலாட்னா ஒரு 7 சென்டிமீட்டர்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வந்து பெய்யலாம்ங்கிற ஒரு செய்தி. அதே போல் வரக்கூடிய நவம்பர் 25ஆம் தேதி வாக்கில் நம்மளுடைய கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் வரக்கூடிய நவம்பர் 25ஆம் தேதி மஞ்சள் அலாட் கொடுத்துருக்காங்க. அதனால் நமக்கு வந்து ஒரு 10 சென்டிமீட்டர் கிட்ட மழை வந்து பதிவாகலாம். எப்போ? வரக்கூடிய நவம்பர் 25ஆம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வரக்கூடிய. அதுக்கப்புறம் நவம்பர் 26ஆம் தேதி நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, இந்த 5 மாவட்டங்கள், அப்புறம் காரைக்கால், இந்த பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை, அதாவது இங்கேயுமே ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க நவம்பர் 26ஆம் தேதி. அதனால் வந்து 20 சென்டிமீட்டர், 11 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் வந்து நவம்பர் 26ஆம் தேதி டெல்டா மாவட்டத்தில் பதிவாக போகுது. அது மட்டும் இல்லாமல் செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அப்புறம் அரியலூர், அதுக்கடுத்து திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உட்பட தென்காசி உட்பட அந்த பகுதிகளெல்லாம் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10 சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகலாம். நவம்பர் 26ஆம் தேதி தான் நம்மளுடைய டெல்டாவுக்கு மிக பலத்த மழை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா 11 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகலாம்னு சொல்லியிருக்காங்க. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை. சரியா? இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. வானிலை தொடர்பான தொடர் அப்டேட்டை நம்மளுடைய சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நன்றி.